வணக்கம், நான் தான் உங்கள் SAMAYAL manthram Divya பேசுகிறேன். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி 24ஆம் தேதி tamilnadu ல சென்னை நுங்கம்பாக்கத்தில் ஸ்வாதின்ற ஒரு பொண்ணை கொலை பண்ணியிருக்காங்க. இன்னும் சில பேர் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு என் காது படவே, இப்போ இருக்க பெண்கள்லாம் ரொம்ப சரியில்லை, அதனாலதான் அவன் வந்து கொலை பண்ணிட்டு போயிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த விதத்துல நியாயம்? இன்கேஸ் ஒரு பொண்ணு தப்பே பண்ணியிருந்தாலும் அதுக்கு கொலைதான் தீர்வா? உட்காந்து பேசி சமாதானமா பேசியிருக்கலாமே. இன்னொரு விஷயம், ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசுறதுக்கு முன்னாடி தான் வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்கா, தன்னை பெற்றதும் ஒரு தாய் தான், அவளும் ஒரு பொண்ணுதான்னு எல்லாரும் புரிஞ்சுக்கணும். பெண்களை பத்தி தப்பா பேசாதீங்க. பேசுறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சுட்டு பேசுங்க. எல்லாருமே வந்து பேசுறது பெண்கள் பெண்கள் இப்படி அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க, ரொம்ப தப்பு. ஒரு மனிதாபிமான மற்ற செயல் கொலை. கொலை பண்றதுக்கான தைரியம் அந்த மனிதனுக்கு எங்க இருந்து வந்தது? அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு முக்கிய காரணம், நம்ம நாட்டுல குற்றம் செய்யறவங்களுக்கு தண்டனைகள் ரொம்ப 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 கம்மியா இருக்கு. வெளிநாட்டுல ஒரு பெண் 1 மணிக்கோ 2 மணிக்கோ தனியா ரோட்ல நடந்து போகலாம். பட் நம்ம tamilnadu ல இந்த நிலைமை இன்னும் வரல. பட்ட பகல்ல இந்த கொலை நடந்திருக்கு. அந்த சிச்சுவேஷனை நாம மாத்தணும்னா நாம என்ன பண்ணணும்? குற்றத்துக்கான தண்டனையை அதிகப்படுத்தினா மட்டும்தான் குற்றம் பண்றது இங்க கம்மி ஆகும். அரப் கண்ட்ரிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தப்பு பண்ணவங்கள நிக்க வச்சு அந்த இடத்துலயே சுட்டு கொல்லுவாங்க. நம்ம tamilnadu ல அந்த மாதிரி இல்ல. ரெண்டாவது, நமக்கு கட்ஸ் இல்ல கேக்குறதுக்கு, தவற தட்டி கேட்கிற கட்ஸ் இல்ல. அதே மாதிரி நம்ம சோசியல் மீடியாவை போட்டோ ஷேர் பண்றதுக்கு, பர்த்டே விஷ் பண்றதுக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். பட் நம்ம எல்லாருமே ஒரு நல்ல விஷயத்துக்காக ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது? இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது மக்களோட மனநிலைமை எப்படி இருக்கு அப்படின்றத tamilnadu ல ஹை பொசிஷன்ல இருக்கவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான முடிவுகளை அவங்க சரியா எடுக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். முதலமைச்சர் அம்மா அவர்களும் ஒரு பெண் தான். இந்த பெண்ணோட நிலைமை கண்டிப்பா உங்களுக்கும் புரியும். ஸோ அதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும். இந்த குற்றவாளியிலிருந்து குற்றத்தை அதிகப்படுத்தணும். இதுதான் எங்களுடைய. ஸோ இந்த குற்றவாளியிலேருந்து குற்றத்தை அதிகப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த குற்றவாளி என்ன கொல்ல வந்தா கூட அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. பட் இந்த மாதிரி எல்லாரும் பேசுறதுக்கு முன்ன வரணும். நன்றி.